அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என் சேனலில் ஒரு சுவையான சூப்பரான sponge dosa எப்படி செய்கிறேன்னு தான் ஈஸியான முறையில் உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். இது செய்கிறதுக்கு எங்களுக்கு தேவையான பொருட்கள் மூன்றே மூன்று இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான். இதை வச்சு நாங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எந்த சேனலுக்கு வர்றீங்களா இருந்தால் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த sponge dosa எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் சாஃப்டான sponge dosa எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு இந்த கப்பால் தான் நான் அளவெடுக்க போகிறேன். இந்த கப்பால் ரெண்டு கப் அரிசி எடுக்க போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, நல்லா பச்சை அரிசி தான் எடுத்துக்கிறேன். இது ஒரு கப், ரெண்டு கப். இதோட ஒரு அரைக்கரண்டி வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, வெந்தயம் வந்து எங்களுக்கு வயிற்று வாய்வுகளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்ல வடிவாக ஒரு நாலு தண்ணியில் கழுவி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணித்தியாலம் இதை ஊற விடுவோம். இப்போ பாருங்க, இந்த அரிசியையும் வெந்தயத்தையும் நல்ல வடிவாக நாலு தரம் கழுவினான். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வைக்க போகிறோம். இப்போ பாருங்க, இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணித்தியாலம் வடிவாக ஊற வைப்போம். இதுக்கு அவல் எடுத்துருக்கிறேன், வெள்ளை அவல். இப்போ இதை வடிவாக இருக்க கழுவி எடுப்போம். இப்போ பாருங்க, இந்த அவலை நல்லா கழுவி எடுத்தாச்சு. நல்லா ஊறிட்டு ஏற்கனவே நல்லா களி மாதிரியே வந்துட்டு இதோட நான் ஒரு கப் தண்ணியை விட்டு அரிசி அரைக்கும் வரைக்கும் இப்படியே இது ஊறட்டும். இப்போ பாருங்க, உங்களோட அரிசி நல்ல வடிவாக ஊறி வந்துட்டுது. இந்த அளவு ஓகே. இது கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு மணித்தியாலம் ஊறினது. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்செடுப்போம். தண்ணியை வடிவாக வடிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா போட்டு அரைச்செடுப்போம். இதை வந்து அரைவாசியாகத்தான் போட்டு அரைக்க போகிறேன். ஸோ அதனால் அரைவாசி அரிசியையும் அதோட எடுத்து வச்ச இந்த அவல்ல ஒரு அரைவாசியும் அதில் கொஞ்சம் தண்ணியும் விட்டு அரைக்கிறேன். விட்டுட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ போடுறேன். இப்போ இதுதான் ഇതിൻ്റെ அளவு. இதோட நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இந்த அரிசியிலிருந்து வடித்து வச்ச தண்ணி இருக்கு, இதை இதுக்குள்ள ஊத்துறேன். ஒரு கப் விட்டு நான் இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு வடிவாக அரைச்செடுப்போம். இப்போ இது நல்லா அரைச்செடுத்தாச்சு. பாருங்க, நல்ல பட்டு போல் வந்திருக்குது. இதுதான் இந்த பருவம். இப்போ இதை வந்து வேற ஒரு ஏத்துக்குள்ள மாற்றுவோம். இதுக்கு இப்படி ஒரு சட்டி எடுத்து வச்சுக்கிறேன், அதுக்குள்ள இதை போடுவோம். இப்போ இது வந்து நான் கொஞ்சம் திக்காகவே அரைக்கிறேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு தண்ணியாக தேவையில்லை, திக்காக தான் வேணும். ஆனால் பிறகு இந்த கிரைண்டரை கழுவி போட்டு நாங்கள் திருப்பி அதில் இருக்கிற வேறு தண்ணியையும் விட்டோம்னு சொன்னால் இந்த அளவு எங்களுக்கு நல்ல இதாக இருக்கும். இது மாதிரியே மற்ற பகுதியையும் இப்போ அரைச்செடுப்போம். இப்போ இதுண்ட மீதி பாதி அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முதல் பாதி அரைக்கும் போது ஒரு கப் தண்ணி தான் விட்டு நான். இந்த ரெண்டாவது பாதி அரைக்கும் போது ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு நான். இப்போ பாருங்க, நல்லா கொஞ்சம் இதாக வந்திருக்கு. இப்போ இதையும் அதையும் போட்டு நல்லா கலக்குவோம். அதோட இந்த கிரைண்டருக்குள்ள வந்து ஒரு அரை கப்பு அரிசி கழுவின தண்ணி தான் அதிகம், அதையும் விட்டு ஒருக்கா அலசி ஊத்துறேன் இதுக்குள்ள. இப்போ இதெல்லாம் ஊற்றின பிறகு கையலால் வடிவா இதை கரைப்போம். ஏன் கையால் கரைக்கிறேன்னு சொன்னால், இதில் வந்து கையை வடிவாக கழுவி போட்டு கரைங்கோ. இதில் வந்து கைகளால் கரைக்கும் போது അതിൻ്റെ சூடு வந்து மாவில் இறங்கி நல்ல புளிப்பு தன்மை வரும். இந்த மாவு வந்து எட்டு மணித்தியாலம் புளிக்க வைக்க போகிறோம். எட்டு மணித்தியாலம் புளிக்க வைக்கும்போது இந்த கையின் சூடுகள் பட்டு நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வரும் நாளைக்கு.
வடிவாக எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலவர்ற அளவுக்கு வடிவாக கரைச்சி விடுங்க. இப்போ பாருங்க, இதுக்குள்ள நாங்கள் ரெண்டு கப்பு அரிசி, ஒரு கப்பு அவல், ஒரு கப் தேங்காய் பூ, அதோட மொத்தமாக மூன்று கப்பு தண்ணி. இவ்வளவு தான் இந்த ஸ்பஞ்ச் தோசைக்கு நாங்கள் பாவிச்சிருக்கிறோம். இனி புளிக்க வச்சுட்டு சுடுறதா. இப்போ இப்படி ஒரு வலிக்கிற ஒன்று வச்சு வடிவாக சைட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் வலிச்சு விடுவோம். அப்போ தான் எட்டு மணி நேரத்துக்கு பிறகு இது காஞ்சு எடுக்கும்போது எங்களுக்கு பார்க்க ஓரளவுக்கு வடிவாக இருக்கும். இப்போ இது முடிஞ்சது. இதை என்ன செய்ய போகிறோம்னா மூடி ஏழுலேருந்து எட்டு மணித்தியாலம் இதை இப்படியே விட போகிறோம். இப்போ பார்ப்போம் எங்களோட தோசைமா எப்படி புளிச்சிருக்கண்டு. பாருங்க இப்படி புளிச்சிருக்கண்டு. இது வந்து சரியாக எட்டு மணித்தியாலம் இதை புளிக்க வச்சது. இதை இப்போ நான் வடிவாக கிண்டி காட்டுன்னு பாருங்க, தெரியுதா எப்படி புளிச்சிருக்கண்டு. இப்போ இதுதான் எங்களோட தோசைமா sponge dosa சூப்பராக வரப்போகுது. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். நான் சின்ன கரண்டியால் ஒன்றரை கரண்டி போடுறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து இதுக்கு தண்ணி ஒன்றும் விடையில்லை, இப்படி திக்காக தான் இதை செய்ய போகிறேன். வடிவாக இந்த போட்ட உப்பு வடிவாக கலக்கிற அளவுக்கு வடிவாக கலந்தெடுப்போம். பாருங்க, அடுப்பில் dosa சட்டி வச்சு அது சூடாகணும்னு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவுறேன். இந்த dosa இல்லை appam வந்து நாங்கள் திருப்பி போட போகிறது இல்லை, இப்படியே தான் செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட போகிறோம். வேகிட்டு இப்போ இதுக்கு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவுவோம்.
இப்போ இந்த தோசையை அப்படியே எடுப்போம். இதை அப்படியே நீங்கள் appam சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லாம் இருக்கும். உங்களோட சுவையான appam எப்படி இருக்குன்னு சொல்லி appam சொல்லலாம், தோசைன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்கள் பச்சை சம்பல், சிவப்பு சம்பல், மற்றது தக்காளி சட்னி எதென்றாலும் செய்து சாப்பிடலாம். கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஒரே அளவாகவே போட்டுக்கொள்கிறேன். ரெண்டு கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் இந்த பபிள்ஸ்கள் வந்த பிறகு நான் அதை மூடுறேன். இல்லாட்டி டக்குன்னு வேது விழுந்துடும். இப்போ இதை மூடுவோம். இப்போ இது வேகிட்டு திருப்பி இப்போ இதுக்கு லைட்டாக எண்ணெய் தடவுவோம். அப்புறம் இதையும் எடுப்போம். இப்போ பாருங்க உங்களோட தோசை இப்படி வேறு லெவலில் வந்திருக்குன்னு சொல்லி கலரும் செம்மையாக இருக்குது. இப்போ மிட்டி மீ மீதம் இருக்கிற மிச்ச தோசையிலையும் சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களோட sponge dosa இல்லை appam எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பக்கத்தில் பாருங்க, இப்படி ப்ரௌன் ஆகி நல்லா இருக்குன்னு சொல்லி. இது ஒரு பக்கம் வேக வச்சா தான் இது ஹைலைட்.